தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் 44வது ஆண்டுகளை முகாமை முடித்து 45வது முகாமாக இந்த முகாம் சிறப்பாக செயல்படுகிறது. கழிந்த ஆண்டு வந்து நம்ம சிறார் முகாம் வந்து மையப்படுத்தி இந்த முகாமோட பேரலாக நம்ம பண்ணோம். அதுபோல் இந்த முகாமுக்கும் நம்ம சிறார் முகாமையும் இணைச்சி தான் நம்ம பண்ணுறோம். இந்த முகாம் நாவா வந்து முகாம் ஆரம்பிக்கும் போது என்ன நோக்கத்தில் இந்த முகாம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதனுடைய தொடர்ச்சி இன்னும் இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புகிறீங்க. ஏன் அப்படின்னா புதிய புதிய தத்துவங்கள் அல்லது புதிய புதிய விஷயங்களோட நம்ம உரையாடுவதற்கான ஒரு களமாகத்தான் இந்த முகாமை நாம் வந்து தேர்வு செய்திருக்கிறோம். புதிய புதிய நபர்கள் தொடர்ந்து நம்மளோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற தோழர்களும் நமக்கு வெளியே ஒரு பெரும் கூட்டம் வெளியே இந்த சமூகத்திற்காக இல்லை இந்த விடுதலைக்காக, மானுட விடுதலைக்காக தொடர்ந்து செயல்படுகிற ஒரு பெரும் கூட்டம் இன்னும் வெளியே இருக்குது. நம்மளை தவிர்த்தும் வெளியே இருக்குது. நம்ம மட்டும்தான் அத்தாரிட்டி அப்படிங்கிறது இல்லை. எல்லாரையும் நம்ம இணைச்சி நம்ம ஒரு தத்துவ உரையாடலுக்கான ஒரு இடமாகத்தான் இந்த முகாமை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த முகாமிற்கு பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து தோழர்கள் வந்திருக்கிறாங்க. குமரி மாவட்டம் இருக்குது, கோவை மாவட்டம் இருக்குது, திண்டுக்கல் இருக்குது, ராஜபாளையம் இருக்குது. அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இதில் 101 பேர், அது மொய் மாதிரி 101 பேர் தோழர்களுடைய பதிவு இருக்குது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை பார்த்து எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் கால், இவ்வளோ பேரை வச்சு நீங்கள் இந்த முகாமை எப்படி ஷார்ப்பாக முடிக்க முடியும், இல்லை இவ்வளோ பேர் எப்படி பங்கேற்பாளராக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. இன்னும் சிறார்கள் பேர் கூட இல்லை. இதில் நிறைய இண்டிவிஜுவலாக வந்து ஆக்ட் பண்ணுற சிறுவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பேர் கூட இதில் விடுபட்டு இருக்கிறது. அவங்க பேரையும் இதில் இணைக்கணும் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளோட முகாமுக்கு வர்றவங்க யாருமே வந்து சும்மா வந்துட்டு போகிற மாதிரியான நபர்கள் இல்லை. கண்டிப்பாக ஒரு படைப்பாளியாக இருக்கிறாங்க, அல்லது ஒரு கதை பண்ணுறாங்க, அல்லது ஒரு சினிமாவில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு புத்தக வாசிப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய தனித்திறமை இல்லாத யாருமே இங்கே தொடர்ச்சியாக வர்றது இல்லை அப்படிங்கிற வெளிப்பாடு தான் நான் இந்த 101 நபருடைய இல்லை 101 தோழர்களுடைய பதிவை நான் பார்க்குறேன். அதனால் இண்டிவிஜுவலாக நான் வந்து யாரையுமே welcome சொல்லலை. அனைத்து தோழர்களையும் வந்து வருக வருகன்னு வரவேற்கிறேன். குறிப்பாக வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் முகாமுக்கு வந்திருப்பீங்க. அது எல்லா முறையும் வர்றீங்க. அவங்களையும் நான் வந்து ஸ்பெஷலாட்டு வந்து அவங்கள அன்பாக வரவேற்கிறேன். மற்றபடி இந்த அமர்வுகள் எல்லாமே வந்து நம்ம திட்டமிட்டபடி நடக்கும் அப்படிங்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன, உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட டைமை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். உங்கள் வேண்டுகோள், நான் என்னுடைய வேண்டுகோள் கரெக்டாக இருந்தால் இந்த ஷெட்யூல் வந்து பக்காவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அல்லது இந்த